நந்தி நந்தி என்றாலே அது காளை, காளை மாடுதான். அது ஆண்மையின் அடையாளம். அது உற்பத்தி செய்யக்கூடிய தன்மை உடையது. பசு பசு பசுவும் காளையும் இணைந்தால்தான் அங்கே உற்பத்தியாகும் ஒரு கன்றுக்குட்டி. அந்த கன்றுக்குட்டி கீழே விழுந்தவுடனே ஒரு இரண்டு மணி நேரத்திற்குள்ளே எழுந்துவிடும். ஏனென்றால் அந்த வளர்ச்சி அதன் கருவிலேயே வளர்ந்துவிட்டது. எதற்காக இந்த நந்தியை சிவன் கோயிலில் வைக்கிறார்கள் என்றால், சிவபுராணத்தை பார்க்காதீர்கள், கேட்காதீர்கள். அதெல்லாம் கற்பனையாக எழுதப்பட்ட பாடல்கள். மாணிக்கவாசகர் எழுதிய ஒரு சிவபுராணத்தை கூட படித்தேன். யார் அந்த சிவன் என்று ஆராய்ந்தால் சிவன் கோயிலிலே யோனிலிங்கம் மட்டுமே இருக்கும். யோனியும் லிங்கமும் அதனுடைய கலப்பு தான் அந்த யோனி லிங்கம். அதைத்தான் இவர்கள் சிவனாக சொல்கிறார்கள். அப்படி சொல்கையிலே நந்தி எதற்காக வருகிறது என்றால், பாலபிஷேகம் செய்ய வேண்டும். அப்படி ஒரு நம்பிக்கை அவர்களிடம் இருக்கிறது. சிவன் சிலை மீது பாலபிஷேகம் செய்ய வேண்டும். அப்படி செய்ய வேண்டும் என்றால் பால் தேவை. அந்த பாலை தரக்கூடியது காளை அல்ல, நந்தி அல்ல, பசுதான். அதனால்தான் பசுவுக்கு விட காளைக்குத்தான் முக்கியம். எல்லோரும் பெண்தான் முக்கியமாக சொல்வார்கள். ஆனால் இந்த காளை என்று நந்தி என்று வரும்பொழுது அவர்கள் முக்கியத்துவம் காளைக்குத்தான் கொடுக்கிறார்கள். என்னதான் பசுமாடு இருந்தாலும் காளை இல்லாமல் பால் வராது. அதனுடைய காம்புகளில் இருந்து பால் வராது. அதனால்தான் இப்படி நந்திக்கு முதலிடம் கொடுக்கிறார்கள். இதெல்லாம் கற்பனை அல்ல. இது எப்படி என்று நீங்கள் கேட்டால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பதில் சொல்வார்கள். நான் கண்டறிந்தது, ஆராய்ந்து அறிந்தது இதுதான். நந்தி மிகப்பெரிய நந்தியெல்லாம் தஞ்சாவூரிலே பிரகதீஸ்வரர் கோயிலில் இருக்கும் கோயிலில்தான். அதிகமான கோயில்களை சோழர்கள் தான் கட்டினார்கள். அதுவும் ஏழாம் நூற்றாண்டிற்கு இல்லை ஒன்பதாம் நூற்றாண்டிற்கு பிறகுதான். சுமார் ஐயாயிரம் கோயில்கள் சோழர்கள் கட்டியுள்ளார்கள் தமிழ்நாட்டில். ஒரே ஒரு கேள்வி, எதற்காக லிங்கத்தை பெருமாள் கோயிலில் வைப்பதில்லை? எதற்காக அம்மன் கோயிலில் வைப்பதில்லை? எதற்காக விநாயகர் கோயிலில் வைப்பதில்லை? எதற்காக மற்ற மத கோயில்களில் வைக்கவில்லை என்று நீங்கள் ஆராய்ந்தால் உங்களுக்கே அது புரியும். எனக்கு அது புரிந்துவிட்டதால் தான் அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை ஏற்றுக்கொள்ளலாம், மறுக்கலாம், அது உங்களுடைய இஷ்டம், விருப்பம். அதில் தலையிட எனக்கு என்ன இருக்கிறது? ஒன்றுமே இல்லை. அதுதான்.